உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வணங்கி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஆசியாவிலே மிகப்பெரிய விநாயகர் கோயமுத்தூர் புளியகுளம் பகுதியில் இருக்கிறார். முந்தி விநாயகர் என்ற திருநாமத்துடன் இவர் அருள் தருகின்றார். நூத்தி தொண்ணூறு டன் எடையுள்ள இவர் ஒரே கல்லில் உருவானவர். உயரம் பத்தொன்பது புள்ளி பத்து அடி, நீளம் பதினோரு அடி, அகலம் பத்து அடி. ஏணிப்படி மூலம்தான் இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் வைகாசி ஏழாவது நாள். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்று கரி நாள் சுபங்களை விளக்குவது நல்லது. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் திருமஞ்சனம், காரைக்குடி கொப்புடையம்மன் யானை பவனி, ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பால் அபிஷேகம், ராஜீவ்காந்தி நினைவு நாள், நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. திதி நவமி இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் மதியம் இரண்டு முப்பத்தி ஏழு வரை. யோகம் சித்த அமித யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ஆயில்யம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பொன் நகை வாங்கவும் அணியவும் வேண்டிய நாள் நட்சத்திரம். கஷ்டப்பட்டு தங்க நகையை வாங்கினோம், ஆனால் அதை நீண்ட நாட்களாக அணிய முடியாமல் அனைத்தும் எங்களை விட்டு சென்று விட்டனர் என்று புலம்பும் குடும்பங்கள் அதிகம் இன்றைய நாட்களிலே உள்ளது. தங்க நகையை வாங்கவும் அணியவும் வேண்டிய நட்சத்திரங்கள் உள்ளது. அந்த நட்சத்திரங்களில் பொன் நகை வாங்கி அணிபவர்களை விட்டு ஆயுள் வரை அந்த தங்க நகைகள் செல்வது இல்லை. பொன் நகை வாங்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்ன? அஸ்வினி, ரோகிணி, மிருக சீரிடம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், அவிட்டம், சதயம், ரேவதி என்ற பதினான்கு நட்சத்திரம் வரும் நாட்களில் மட்டும் பொன் நகையை வாங்குபவர்களுக்கு அடுத்து அடுத்து தங்க நகையை வாங்கும் பாக்கியம் கிடைக்கும். சொர்ண லட்சுமி உங்கள் வீட்டிலே குடியிருப்பார். வாங்கிய பொன் நகையை அணிய வேண்டிய நட்சத்திரங்கள். எப்படி நகை வாங்குவதற்கு நட்சத்திரங்களை தேர்ந்து எடுக்கின்றோமோ அதுபோல அணிவதற்கும் சில நட்சத்திரங்களை நாம் தேர்ந்து எடுக்க வேண்டும். அந்த நட்சத்திரங்கள் அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிடம், பூசம், அஸ்தம், சித்திரை, அனுஷம், ரேவதி ஆகிய எட்டு நட்சத்திரங்களில் பொருத்தமானவை. மேற்கண்ட எட்டு நட்சத்திரங்களும் பஞ்சமி, சஷ்டி, தசமி, ஏகாதசி, பௌர்ணமி ஆகிய திதிகளில் வரும் பொழுது முதன் முதலிலே அணியப்படும் நகைகள் பத்து தலைமுறைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். சொர்ணலட்சுமி என்றும் குடியிருப்பால் உன் நகை தங்காத தங்கும் தோஷமும் விலகும். குறிப்பு: அடகு போன நகைகளை மீட்டு மேற்கண்ட நட்சத்திர திதிகளில் அணிந்தால் மீண்டும் அந்த நகை அடகுக்கு செல்லாது. வாசகர் தங்கள் பிள்ளைகளுக்கு மேற்கண்ட நட்சத்திரத்திலே அல்லது நாட்களிலே பொன் நகை பூட்டி அவர்கள் வாழ்நாள் முழுவதும் பொன் நகையோடு புன்னகையோடு வாழ வழிகாட்டுங்கள். உரிய நட்சத்திர திதி விவரங்கள் உங்கள் வீட்டு நாட்காட்டியிலே நீங்கள் பார்க்கலாம். இப்படிப்பட்ட அருமையான ஒரு பதிவை உங்கள் உங்களுக்கு யாராருக்கெல்லாம் அனுப்ப வேண்டும், பகிர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளுங்கள். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது எடுத்துக்கொண்ட பாவம் ஒன்பதாவது பாவம். இதை பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம், தந்தையை குறிக்கின்ற ஸ்தானம், கொடுப்பனை ஸ்தானம் என்றெல்லாம் ஜோதிடத்திலே கூறுவார்கள். இப்பொழுது அதற்கு உண்டான இணைவுகளையும் அந்த கிரகங்களுடைய குறிப்புகளையும் நாம் இப்பொழுது பார்ப்போம். ஒன்பதாவது இடத்திற்கு முன் ஏழு ஒன்பதாவது இடத்திற்கு முன் அல்லது பின் பாபர் நிற்கக்கூடாது. அப்படி நின்றால் தந்தைக்கு ஆகாது, உயிருக்கே ஆபத்து ஏற்படும். மேற்கண்ட அமைப்பு இருந்து பத்தாம் அதிபர் தசா நடத்த கர்மம் செய்ய வேண்டும். ஒன்பதிலே செவ்வாய் நிற்க தந்தைக்கு ஆகாது, ஜாதகருக்கும் ஆகாது, அல்லது தந்தை மகன் பகை சண்டை ஏற்படும். ஒன்பதிலே சனி ராகு கேது தனியாகவோ கூடியோ இருக்க தந்தைக்கு ஆகாது, மேலும் ஜாதகருக்கும் அது வருத்தத்தை கொடுக்கும். ஒன்பதிலே சூரியனோடு சனி ராகு நிற்க ஒன்பது வயதுக்குள் தந்தைக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கும். தந்தை தொழில் பெரிதும் பாதிக்கும். இவ்வாறு நடக்கவில்லை என்றால் தந்தை உயிருக்கு தீங்கு உண்டாகும். ஒன்பதிலே ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்க தந்தைக்கு பிரச்சனை ஏற்படும். ஒன்பதாம் அதிபரோடு ஐந்தாம் அதிபர் சூரியன் கூடி நின்று சனி பார்க்க தந்தை உயிருக்கு ஆபத்து ஏற்படும். ஒன்பதாம் அதிபர் ஐந்தாம் அதிபர் சூரியன் சனி அல்லது செவ்வாயுடன் மூன்றில் கூடியிருக்க உடனடியாக தந்தைக்கு மரணம் ஏற்படும். சுக்கிரன் குரு ஐந்தில் நிற்க சந்திரன் சுபகிரகத்தின் பார்வை பெற்றிருக்க தந்தைக்கு தீர்க்க ஆயுள். சூரியன் ஏழாம் வீட்டில் அதிபராய் அங்கேயே நின்று சுப பார்வை பெற்றிருக்க தந்தைக்கு தீர்க்க ஆயுள். மூன்று ஒன்பது பத்து சூரியன் செவ்வாய் சனி ஆகிய மூவரும் கூடினால் அல்லது தனித்தனியாக நிற்க ஜாதகர் பிறந்தவுடன் தந்தைக்கு கெடுதல் ஏற்படும்.
நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் காணலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மிதுன ராசியிலே உருவாகும் திரிகிரக யோகம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பணமும் வெற்றியும் குவிய போகிறது. யார் அந்த மூன்று ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஜோதிடத்தின் படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றி அவ்வப்போது சக்தி வாய்ந்த யோகங்களை உருவாக்கும். அவ்வாறு உருவாகும் யோகங்களின் தாக்கம் mesham முதல் meenam வரையில் உள்ள அனைத்து ராசிகளுடைய வாழ்க்கையிலும் தெரியும். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜூன் மாதத்திலே சக்தி வாய்ந்த யோகம் உருவாகப் போகிறது. அந்த யோகம் புத்திசாலிதனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியான புதன், நவகிரகங்களின் தலைவனான சூரியன் மற்றும் தேவர்களின் குருவான குரு இவர்களோடு இணைந்து இந்த திரிகிரக யோகத்தை அவர் உருவாக்க உள்ளார். இந்த யோகமானது சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மிதுன ராசியிலே உருவாக உள்ளது. இந்த யோகத்தின் தாக்கம் mesham முதல் meenam வரை பன்னிரண்டு ராசிகளுடைய வாழ்க்கையிலே தெரியும். இருந்தாலும் சில ராசிக்காரர்கள் இந்த யோகத்தால் ஒவ்வொரு வேளையிலும் மகத்தான வெற்றியும் நல்ல நிதி தன்மைகளும் பெற உள்ளன. இப்போது மிதுன ராசியில் உருவாகும் இந்த திரிகிரக யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காணலாம். முதலிலே rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீட்டிலே திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு திடீர் நிதி நன்மைகள் கிடைக்கும். தொழில் அதிபர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். எப்பேற்பட்ட சவால்களையும் புத்திசாலிதனமாய் சமாளிக்கும் திறனை கொண்டு இருப்பீர்கள். வியாபாரிகள் நல்ல லாபத்தை தரும். புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். புதிய வருமானங்கள் திறக்கப்படும், ஆதாரங்கள் திறக்கப்படும், நிதி நிலைமை வலுவடையும். குடும்பத்தில் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். நீண்ட நாட்கள் ஆசை நிறைவேறும். thulam ராசிக்காரர்களுக்கு இரண்டாவதாக இந்த யோகத்தை பெறுகின்ற ஒரு தகுதி கிடைக்கிறது. அவர்களுக்கு ஒன்பதாவது வீட்டிலே திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதை அதிகரிக்கும். செல்வாக்கு மிக்க நபர்களின் நட்பு கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கேற்க நேரிடும். புதிய வேலைகள் தொடங்கும் எண்ணம் இருந்தால் இக்காலத்தில் தொடங்கினால் நல்ல வெற்றி கிடைக்கும். நீண்ட காலமாய் சிக்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேரும் வாய்ப்பு உள்ளது. அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு பதினோராவது வீட்டிலே திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வருமானத்தில் உயர்வு ஏற்படலாம்.
வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அலுவலகத்தில் கொடுக்கப்படும் ஒவ்வொரு வேலையும் திறம்பட செய்து முடிப்பீர்கள். இக்காலத்திலே உயர் அதிகாரிகளுடைய முழு ஆதரவும் கிடைக்கும். ஏற்கனவே முதலீடுகள் செய்திருந்தால் அதிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். பங்கு சந்தை, பந்தயம், லாட்டரி மூலம் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். கொடுக்கப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் இப்பொழுது குரு பெயர்ச்சி பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே இதே பகுதியிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதே பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி என்ற பலாபலன்களும் வழங்கப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியவும் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். நல்லன எல்லாம் நடக்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர் யார் என்பதை கண்டடைவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். நல்லன நடக்கின்ற நாள்.
ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். உதவி கேட்டு தொந்தரவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பேச்சிலே இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவல்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். உதவி கேட்டு தொந்தரவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பேச்சிலே இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் முக்கியத்துவம் தருவார். சாதிக்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடருவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் அவர்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் சந்திராஷ்ட தீட்சினை தொடங்கி அவர்களை வற்புறுத்தும். அதனால் இன்றைய தினத்திலே நீங்கள் மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திரத்தை கடகராசிக்காரர்கள் பாராயணம் செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவு பூர்வமாய் பேசுவீர்கள், செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரிகின்ற நாள்.
மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள், செயல்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரிகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உடன் பிறந்தவர்களால் உதவி கிடைக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உடன் பிறந்தவர்களால் உதவி கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு இருக்காதீர்கள். முக்கிய கோப்புகளை கையாளும் பொழுது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை சுமை மிகுந்த நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு இருக்காதீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை சுமை மிகுந்த நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தின் மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு.
உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். உத்தியோகத்தில் தலைமை ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.